அனைவருக்கும் வணக்கம். இன்று July 17, 2024. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று 99 ரூபாய் 50 பைசாவாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று ஒரு கிராமிற்கு 1 ரூபாயும் 10 கிராமிற்கு 10 ரூபாயும் அதிகரித்துள்ளது. ஒரு கிலோவிற்கு 1000 ரூபாய் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் வெள்ளி 100 ரூபாய் 50 பைசாவாகவும் 10 கிராம் வெள்ளி 1005 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை 1,00,500 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. அடுத்து 24 கேரட் thangaththin vilai. இன்று 24 கேரட் thangaththin vilai ஒரு கிராமிற்கு 98 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 784 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் 7,549 ரூபாயாகவும் 8 கிராம் 60,392 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 75,490 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 22 கேரட் thangaththin vilai. இன்று 22 கேரட் thangaththin vilai ஒரு கிராமிற்கு 90 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 720 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் 6,920 ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் 55,360 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 69,200 ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.